அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி வேண்டுகின்றோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் ஜெபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இவ்வரங்களை அளித்தருளுமாறு பணிவாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். திருத்தந்தைக்காகவும் ஆயர்களுக்காகவும் குருக்களுக்காகவும் துறவியர்களுக்காகவும் மன்றாடுகின்றோம். எங்களின் ஜெப உதவியை நாடி வந்து எங்களை ஜெபிக்க வேண்டிக் கொண்ட மக்களுக்காக மன்றாடுகின்றோம். நோயாளிகளுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் சோர்ந்திருப்போருக்காகவும் மன்றாடுகின்றோம். நம்பிக்கை கொண்ட குழந்தை இயேசுவின் பக்தர்கள் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம். குழந்தை இயேசுவே, உமது அற்புத திருக்கர ஆசீரால் எங்களை எல்லா நன்மைகளாலும் நிரப்புகின்றீர். நம்பிக்கையோடு உம்மை கூவி அழைக்கும் பக்தர்களின் மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும். ஆமேன்.